வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தலை முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற, அதாவது நம்மளுடைய உறுப்புகள்ல பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். அதே போல எந்த விதமான நோய்களும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். இந்த பயிற்சிகள் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம தலையிலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய வலது மூளை இடது மூளை நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய இருதயம் மற்றும் நுரையீரல் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல இன் ஃபியூச்சர்ல இருதயத்தில் ஏற்படும் சில பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு மிக எளிமையான பயிற்சிகள் இது. அதே போல உங்களுடைய உடல் பருமன் குறையும், ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய தொடைப்பகுதிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். மூட்டுக்கு நல்லது, உங்களுடைய பாதத்திற்கும் நல்லது. இதுல நம்ம உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது மேற்கொள்ள வேண்டாம். வெறும் தரையில செய்ய வேண்டாம் பயிற்சிகள். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. வெறும் வயிற்றுல நம்ம யோகாசன பயிற்சி செய்யலாமா என்ற ஒரு கேள்வியில நீங்க ஒரு வெது வெதுப்பான நீர் அருந்திய பிறகு ஒரு 10 நிமிஷம் இல்ல 15 நிமிடம் சென்ற பிறகு நம்ம ஆசனங்கள் செய்யலாம், தவறில்லை. பயிற்சிகள் முடித்த பிறகு நம்ம குளிக்கிறதா இருந்தாலும் இல்ல உணவு எடுப்பதா இருந்தாலும் ஒரு 25 நிமிடம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. இப்போ பயிற்சியை பார்க்கலாம். இப்போ இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக ஒரு எளிய வார்ம் பார்க்கலாம். கைகளை இப்படி கொண்டு வரோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது, முன்னால வளையும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. கைகளும் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுக்கும், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும்.
இப்போ இது போல செய்யறோம்.
ஒரு 5 எண்ணிக்கை. இப்போ ஆசனம் பார்க்கலாம்.
இந்த நிலையை நம்ம செய்யலாம். உங்களால முடிகிற பட்சத்துல கை இங்க வைக்கணும். வச்சுட்டு ஃபார்வர்ட்ல அப்படியே டவுன் பண்றோம்.
நம்ம ஒரு வேரியேஷன் பார்க்கலாம். ஜஸ்ட் அதே போல ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம்.
ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணிட்டு கைகள் இப்படி கொண்டு வரோம். கைகள் இப்படி வைக்கலாம்.
இந்த ஆசனத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா பாதஹஸ்தாசனம். அதாவது நம்மளுடைய நெத்தி பகுதி உங்களுடைய மூட்டு பகுதியை தொடுவதனால இதற்கு இந்த பெயர்னு சொல்லலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது நம்ம இப்போ ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்றதுனால உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய இருதயத்துக்கும் நல்லது, நுரையீரலுக்கும் நல்லது, உங்களுடைய பெல்லி குறையும், யூட்ரஸுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே போல ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சீர் செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி செய்யும் பொழுது இப்போ இதுல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 விதமாக நம்ம பார்த்தோம் இந்த பயிற்சியில. அந்த மூணாவதா செய்த நிலையும் முதல்ல செய்த ஒரு நிலை. இப்போ ஃபர்ஸ்ட் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாவது நிலையில நம்ம ஃபுல்லா ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி நம்மளுடைய நெத்தி பகுதி என்பது மூட்டை தொடுகின்ற ஒரு நிலையை நம்ம பார்த்தோம். இப்போ அந்த நிலை வந்து யார் செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இருந்தால் அது போல நிலையில அந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். முதலில் செய்த பயிற்சியும் அந்த கடைசியில செய்த பயிற்சியும் என்பது தாராளமா செய்யலாம். அதுல செய்யும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதியை நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதுலயே உங்களுக்கு கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. உடல் ரீதியாக எந்த விதமான நோய்களும் வராமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். இப்போ இரண்டாவது பதிவு பார்க்கலாம். இதுலயே ஒரு வேரியேஷன் பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா சூப்பர் பிரைட். இது வந்து நம்மளுடைய உடல் ரீதியாக நம்ம தலையிலிருந்து பாதம் வரைக்கும் அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். எந்த விதமான நோய்களும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு முக்கிய ஆற்றல் என்பது உண்டு. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் செஞ்ச ஒரு போஸ்டர் உண்டு. அதே போல இரண்டாவதா ஒரு மாற்று முறை என்பது பார்த்தோம். அந்த ஃபர்ஸ்ட் செஞ்ச நிலை என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி இருக்கு, மூட்டுல தேய்மானம் இருக்கு, மூட்டுல எனக்கு அதிகமான பிரச்சனை இருந்தா அந்த முதல்ல செஞ்ச அந்த நிலை என்பது மேற்கொள்ள வேண்டாம். இரண்டாவதா செய்த அந்த நிலை என்பது செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய வலது மூளை இடது மூளை நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். தியானத்துக்கு உண்டான ஒரு முக்கிய போஸ்டர். அதே போல கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். உங்களுடைய இருதயம், நுரையீரல், உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். உங்களுடைய சக்கரை வியாதியும் குறைகின்ற ஒரு நிலை, உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது. இன் ஃபியூச்சர்ல முதுகுவலி வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தொடையில இருக்கின்ற கொழுப்பு என்பது குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மூட்டுக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். உங்களுடைய பாதத்துக்கும் வலுவளிக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வு நம்ம பார்க்கலாம். இதுல ஆரம்ப காலகட்டத்தில் அந்த தோப்புவர்ணம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். ஒரு 25 எண்ணிக்கை இருந்து ஒரு 50 எண்ணிக்கை நம்ம தாராளமாக செய்யலாம். அதே போல படிக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா தோப்புவர்ணம் டெய்லியும் ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்து முடித்த பிறகு படிக்கும் பொழுது உங்களுடைய நினைவு திறன் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். இந்த தோப்புவர்ணம் என்பது மிக முக்கியமான ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இந்த இரண்டு பயிற்சிகளும் நம்ம தொடர்ந்து செய்து கொண்டு வரும்பொழுது நம்ம தலையிலிருந்து பாதம் வரைக்கும் எந்த விதமான நோய்களும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். அதே போல பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சிகள். நன்றி, வணக்கம்.